கரூர்ல நடந்தது துயர சம்பவம். அதுல விஜயோ அவர் கட்சியோ அவர்கள் ஒன்றும் அதுக்கு காரணம் இல்லை, அது ஒரு விபத்து. ஆனால் தார்மீக பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கு. அதை உறுதியாக அந்த கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு நடத்தியவர்கள் யாரோ, இப்ப இங்க கல்யாண மண்டபம் இருக்கு, இங்க எங்க மாவட்ட செயலாளர் கட்சிக்காக நிர்வாகிகள் கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு காவல்துறையில் அனுமதி வாங்கி இந்த கூட்டத்தை நடத்துறோம். இதுல ஏதோ ஒரு கடவுள் கிருபையில் எதுவும் நடக்காது, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கு எங்க கட்சி தானே பொறுப்பேற்கணும். அந்த தார்மீக பொறுப்பு சொல்றேன். அது அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்வதாக நான் சொல்லவில்லை. அது சில பேருக்கு புரியாம பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். அங்க நடந்தது குற்றமே இல்லை, அது ஒரு விபத்து. ஆனால் எங்க என்ன விபத்து நடந்துச்சு? தவெக நடத்திய அந்த பிரச்சார கூட்டத்தில் நடந்தது. அதனால எப்படி இந்த கூட்டத்தை நாங்கள் எங்க மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்பாரோ, எப்படி நான் எனக்கு அதுல தார்மீக பொறுப்பு இருக்கோ, அது போல அதுல விஜய் அவர்கள் தார்மீக பொறுப்பு ஏற்றிருந்தால் நீதிமன்றம் இந்த வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காது.